ரஷ்யாவின் சல்யூட் 1 விண்வெளி நிலையத்துக்கு அப்புறம் நாசா அனுப்பியது தான் ஸ்கைலேப். 1973இல் சாட்டர்ன் 5 ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தி பூமியின் தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. இந்த விண்வெளி நிலையத்தில் வீரர்கள் தங்குமிடம், பரிசோதனை நிலையம், வானியல் கண்காணிப்பு மையம் போன்றவை இருந்தன. அதன் பின்னர் 3 குழுக்கள் விண்வெளிக்கு சென்று ஸ்கைலாபை அடைந்தனர். முதல் குழு கிட்டத்தட்ட 28 நாட்கள் தங்கி விண்வெளி மையத்தில் உள்ள சூரிய தகடுகளை பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டனர். 2 முறை ஸ்பேஸ் வாக்கும் செஞ்சாங்க. ரெண்டாவது குழு 59 நாட்களும் மூன்றாவது குழு 84 நாட்களும் தங்கியிருந்தாங்க. சூரியனை பற்றி இவர்கள் நடத்திய ஆய்வில் கரோனா துளைகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. விண்வெளி வீரர்கள் புவியீர்ப்பு குறைவினை அடாப்ட் செய்வது பற்றியும் ஆய்வு செய்யப்பட்டது. சக்தி வாய்ந்த கேமரா மூலம் பூமியின் அரிய புகைப்படங்களையும் எடுத்தாங்க. இப்படி பலவிதமான ஆய்வுகளுக்கு பயன்பட்ட ஸ்கைலேப் அதன் காலம் முடிந்தவுடன் 1979ஆம் ஆண்டு பூமிக்கு திரும்பியது. 16 கிலோமீட்டர் தூரத்தில் விண்வெளி நிலையம் பல பாகங்களாக நொறுங்கி ஆஸ்திரேலியா அருகில் துண்டு துண்டாக விழுந்தது. யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை.